அவ வந்து நாலாவது படிக்கிறாளா, இல்ல வந்து பச்சை குழந்தையா, இல்ல ஆறு மாச குழந்தையா, இல்ல எண்பது வயசு கிழவியா, இந்த மாதிரி எல்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவள் ஒரு பெண், அவளுக்கு இந்த உறுப்புகள்லாம் இருக்கு. அவள் ஒரு பெண், அவளுக்கு பாலியல் உறுப்புகள்லாம் இருக்கு. இதுதான் ஒரு ஆணுக்கு வந்து முதன்மையா படுது. ஆண் அப்படின்னு சொல்றதை விட ஆணாதிக்க சமுதாயம் இருக்கக்கூடிய பெண்களும் அப்படித்தான் வந்து பாக்குறாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு வரோம், இல்ல வீட்டுல ஏதோ ஒரு விசேஷம், இல்ல ஒரு கல்யாணத்துக்கு வரோம் அப்படின்னா, இவ பத்தியா எப்படி போட்டு வந்திருக்கிறா பத்தியா, இவளுக்கு அடக்கம் ஒடுக்கம்னா என்னன்னு தெரியுமா, ஆம்பளைங்க நிக்கிற இடத்துல இவளுக்கு என்ன ஒரு பேச்சு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு இடத்த நம்ம பாக்குறோம் இல்லையா? இதெல்லாம் என்னைக்கு சரிப்பட்டு வருதோ, இதெல்லாம் என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்குதான் இதை வந்து நம்மளால சரிப்படுத்த முடியும். ஏன்னா ஆண்கள் வந்து தன்னுடைய பாலியல் ஆசைகளை தீர்த்து கொள்வது அப்படின்றது ரொம்ப இயல்பா நடந்துருது. ஆனா ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரி வந்து கிடையாது. அப்போ ஒரு ஆணுக்கு வந்து அது எப்படி ஒரு சாப்பாடு மாதிரியோ அந்த மாதிரி வந்து பார்க்கக்கூடிய சமூகமாக இது இருப்பதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன். இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு சிக்கல் வேற நுழையுது. என்னன்னா வெளி மாநிலத்தில இருந்து வந்திருக்கிறாங்க. அப்போ வட மாநிலத்தவர்கள் நம்ம சாதாரணமாவே எத்தனையோ சேனல்கள்ல ப பாவங்கள் போன்ற சேனல்கள்ல நம்ம பார்த்துருக்கிறோம். வடநாட்டை வடக்கன்ஸ் இங்க வந்தா என்ன நடக்குது, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய வேலைகள்லாம் பறி போகுது அப்படின்றது ஒரு பக்கம். ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நல்லா படிச்சுட்டு வெளிநாடுகள்ல வேலைக்கு போறாங்க அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்படி வந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னைக்கு வட மாநிலத்தவர்களால் இந்த தமிழ்நாட்டுல ஏற்படக்கூடிய பாதிப்பை நாம பேசிதான் ஆகணும். அப்போ அவங்க அங்கிருந்து புறப்பட்டு வந்துட்டு அதுலயும் இந்த குழந்தைய பாருங்களேன், நாலாவது படிக்கக்கூடிய குழந்தை, அதை வந்து அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த சமூகத்திலேயே ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு கேட்டா பெண்கள். அதுலயும் குழந்தைகள், சிறுமியா இருக்கக்கூடிய இவளை அப்படியே யாரும் வரல அப்படின்னு சொன்னா உடனடியாக அப்படியே தூக்கிட்டு போறதுக்கும் ரொம்ப எளிதாக இருக்கு. அப்போ வட மாநிலத்திலிருந்து வந்துட்டு இங்க வந்து வேலை பார்த்து இங்க வந்து சம்பாதிச்சு இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம நடந்துக்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. அதனால பெண்கள் அப்படின்றவங்க நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டாலும் சரி, வட மாநிலத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர்களை ஒரு பாலியல் பொருளா தான் பாக்குறாங்க.